எல்லாம் இல்லாம இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் சீரழிந்த சின்ன பின்னமாகுவதற்கான முதல் காரணம் இந்த விடயங்களை தெரியாமலே அந்த குடும்ப வாழ்க்கையில கால எடுத்து வைக்கிறது தான் ஒன்று ரெண்டாவது இருக்கிறதே ஒரு ஆச்சரியமான ஒரு ஹதீசம் உங்களுக்கு முன்னால் நான் சொல்றேன் எனக்கு சில நேரம் நீங்க வாழ்க்கையில் இதெல்லாம் முதல் தடவை கேட்ப கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கலாம் சொல்லவாக அலைகு செல்லம் அவர்கள் சொன்னார் இன்னமின் இது அபுதாவு அஹமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஒரு மனைவி இடத்திலே பரக்கத்துள்ள ஒரு மனைவிக்கு உள்ள விஷயம் என்னவென்றால் மூன்று விஷயங்களைச் சொன்னார்

அதை திரும்ப வாங்க கூடாது அந்த பெண்ணை விட்டு இன்னும் ஒரு பெண்ணை நீங்கள் முடிக்கின்ற பொழுது ஏற்கனவே முடித்த அந்த பெண்ணுடைய மகரை திருப்பி கூடாத ஒரு குவியல் தண்டமாக இருந்தாலும் சரி என்று அந்த திருப்பி வாங்க கூடாது என்பதை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறான் ஆனால் ஹதர சொல்லி செல்லம் இந்த அதிகமாக மகர் கொடுக்கிற இந்த விடயத்தை நிறைய இடத்துல விமர்சித்திருக்கிறார் ஒரு சகாமி ஒரு பேரித்த கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தோம்னு சல்லதாவி செல்லம் கேட்கிறாங்க நீங்க மழையிலிருந்து கொடைங்களா தங்கத்தை இவ்வளவு பெரிய மகர் எல்லாம் கொடுத்து திருமணம் முடிக்கிறீங்களா

சகோதரே ரெண்டு வருஷம் பால் கொடுன்னு சொன்னா அந்த சொன்னால் வருஷம் பால் கொடுக்கும் போது இன்னொரு குழந்தை வைத்துக்குள் உருவாகினால் அந்த மனைவி அதை தாங்க மாட்டான் அந்த குழந்தை தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ளும் வரைக்கும் அதை விடவே வேன் குழந்தை வளர்ப்புக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் நான் என்ன சொல்லவர்கள் அதிசிகளை விளக்க ஒரு ஆச்சரியமான விளக்கத்தை சொல்கிறார்கள் மனைவி மாளிகளிடத்திலே முடிமை ஆரம்பிப்பது என்றால் நான் சொல்லுகிறேன் அவளுக்கு அதிகமாக கொடுக்கின்ற மகனில் தான் அது ஆரம்பிக்கிறது கணியமான்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் ஆதாரத்தோடு தெளிவோடு பேசுகிறேன் இல்லாவிட்டால் இந்த மின்பன் இதையெல்லாம் பேச முடியாது ஆயிரக்கணக்கான உளமாக்கள் இதை கேட்பார் இப்ப நான் சொல்ல வருகிறேன் அதன் மனைவிக்கு கொடுக்கிற மகன் ஒருத்தர் சொல்றாரு நீ மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம்

யாருக்கு காட்டு நான் சொல்லுகிறேன் மகர் அதிகமாக கொடுப்பதே உன் மனைவியின் முடிமை ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் அந்த கல்யாணத்திற்கு செலவழிக்கின்ற செலவுகள் சுகாணுவா இந்த பகுதிகளிலே ஒரு கல்யாணத்திற்கு எத்தனை வகையான சாப்பாடு ஆச்சரியம் நாளை திருமணம் முடிக்கப் போற மாப்பிள்ள அவருடைய வாரிபத்துல கடைசி நாள் என்று சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு விருந்து ஒரு தலைக்கு பதினாலாயிரம் ரூபாய் செலவு சுபாகம் அதை கொடுப்பதற்கு இருந்து வரவழைக்கப்படுகிறது சும்மா ஒரு நேரம் முடிந்து விட்டது விட்டதுமான சகோதரர்களை சுருக்கமாக தூங்கி முடிக்கிறேன் இந்த மாதிரியான செலவுகள் முதலாவது வெள்ளிக்கிழமை ஒரு சாப்பாடு நிக்காது முடிந்த ஒரு சாப்பாடு முதலாவது ஜும்மாவுக்கு இன்னமொரு சாப்பாடு பெண் வீட்டுல ஒரு சாப்பாடு மாப்பிள்ள வீட்டுல சாப்பாடு ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் ஒவ்வொரு திருமணத்திற்கும் புதிய புதிய ஆடைகள் எல்லோரும் ஒன்று மாதிரி எல்லோரும் ஒன்று ஒரு கல்யாணத்துக்கு கோடி கிடைச்சு கண்ணியமான நிர்வாகங்களை அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே ஆதம் உன்னிக்காகி பறக்கா ஐசல் ஹோமோனா இங்கதான் விடியத்துக்கு வருகிறேன் திருமணத்தில் ஆகும் பறக்கத்தான திருமணம் எது தெரியுமா எந்த திருமணத்துல செலவு குறையுதோ அந்த திருமணம் என்றார்கள் நபியுடைய சொல்ல மீறி வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுமா ஒரு கணவன் மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்கின்ற பொழுது குடும்பம் இல்லற வாழ்க்கையில் உறவில என்ற துவா யாரு மனைவியோடு ஒன்று சேர்கிறீர்களோடு சேர்ந்து சேர்வார்

அந்த விஸ்மில ஓதி நீங்க சேர்வீங்க அதனால ஒரு புள்ள கிடைக்குதா அந்த புள்ள மௌத்து வரைக்கும் ஷேக்கானுடைய தீங்கை விட்டு தப்பி கொள்ளும் நான் சொல்லலாம் சின்ன ஒரு சின்ன ஒரு நபியுடைய ஒரு புத்தி மாதிரி உதாசீனப்படுத்துகின்ற நேரத்தில் மனைவியோடு இபிலிசும் சேருகின்ற அளவுக்கு பாரதூரமான விளைவு என்றால் தயவு செய்து எங்கட பிள்ளையிட ஆசை என்று சொல்லி புள்ளைகளை படிக்கடாவாக ஆக்காது உங்களோட பணத்தை காத்துறதுக்கு நீங்க வேற என்னமாக செய் சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்தது நானூறு பேருக்கு தான் சாப்பாடு நானூறு சகடம் இல்லை நானூறு தலை பயானுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன் அந்த பாப்பாவும் மகனும் பேசுற சந்தோஷமான செய்தி ஒரு பெரிய ஒரு சொத்தை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு ஒரு சொத்தை எடுத்து திருமணத்திற்கு செலவழித்திருந்தது ஒரு பள்ளி வாசலுக்கு வாங்கி வக்கு செஞ்சார் வக்கு பண்ண அன்பளிப்பு கொடுத்தார் இன்னைக்கு அந்த பள்ளி அந்த வீட்டை விட்டு சுமார் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாவுக்கான சோழர் பவர் திட்டத்தை அந்த பள்ளி வாசலுக்கு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அந்த பள்ளி இந்த பூமிக்கு மேலால் நிலைத்திருக்கும் வரைக்கும் அந்த வெளிச்சம் அவர்களுக்கு போய்கொண்டே ஒரு நேர சாப்பாடு தந்தை பணத்தை காட்டு இந்த மகள மகன் கரியாகமா வாழ்க்கையில சீரழிஞ்சிருவாங்க எல்லாம் பாதுகாக்கும் கனிமான சகோதரிகளை இதை பெண்களுக்கு நாங்கள் உணர்த்துவோம் எல்லாம் இருக்கு நடக்குது ஆனா இதெல்லாம் மனைவிமார்கள் தான் கேட்கணும் எங்களை குழந்தைகள் ஆடம்பரத்துக்கு நாங்க பழக்க கூடாது சிலவர் எத்தனை இடம் இருக்கிறது